ப்ரோ கபடி சீசன் லெவனுக்காக எல்லா டீமுக்காகவும் squad review, analysis and starting seven வீடியோஸ்லாம் மேக் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற team Haryana Steelers and Bengal Warriors. இந்த ரெண்டு டீமை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Haryana ஸ்டீலர்ஸ் டீமோட கவர் பிளேயரான மோஹித் நந்தால், இவர் பயங்கர ஃபேமஸான ஒரு பிளேயர். இவரை ப்ரோ கபடி பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ பேன் பண்ணியிருக்கிறதா நிறையவே நியூஸஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அண்ட் அஃபீஷியலாகவே Haryana ஸ்டீலர்ஸ் டீம் அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னதான் பிரச்சனை போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் நிறையவே டீம்ஸை பற்றி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் எல்லா டீமுக்கான வீடியோவையும் அப்லோட் பண்ணிடலாம். டெய்லியும் ஒரு வீடியோ வந்துடும். இதுக்கப்புறம் நேற்று ஒரு நாள் தான் மிஸ் ஆகிடுச்சு. நம்ம கண்டினியூஸாக டெய்லியும் நீங்கள் கேட்குற டீமுக்கான வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம Haryana ஸ்டீலர்ஸ் டீம் கிட்டேருந்து ஆரம்பிக்கலாம். Haryana ஸ்டீலர்ஸ் டீமில் லெஃப்ட் ரைடர்ஸாக இங்கே மூணு பிளேயர் இருக்காங்க. யாரெல்லாம்னா நம்ம சிவம் பட்டாரே, ஜெயசூர்யா அண்ட் ஜனா அபிஷேக் அப்படிங்கிற மூணு பிளேயர்ஸ் தான். அண்ட் அதே மாதிரி ரைட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் வினய் தேவாத்தியா, மேகர் அண்ட் விஷால் டேட், விகாஸ் ஜாதவ் அண்ட் நவீன் ராவல், சங்கர் மிஸ்ரா அப்படிங்கிற ஆறு பிளேயர்ஸ் எங்கள் ரைட் ரைடராக இருக்காங்க. அண்ட் அப்படியே டிஃபெண்டர்ஸ் பக்கம் வந்தோன்னா எங்கள் லெஃப்ட் கார்னரை பொறுத்த வரைக்கும் முகமது ரேசாச்சியான ஷாஜுலுவும் ஹர்தீப் கண்டோலாவும் சுஷில் நர்வாலும் இருக்காங்க. அண்ட் அப்படியே ரைட் கார்னர் பக்கம் வந்தோன்னா இங்கே ராகுல் சத்பால் அண்ட் ஆஷிஷ் கில் அப்படிங்கிற ரெண்டு பிளேயர்ஸும், ரைட் கவர்ஸில் சஞ்சய் துல் அண்ட் நம்ம மணிகண்டன் என் அப்படிங்கிற தமிழ்நாடு பிளேயரும், அண்ட் லெஃப்ட் கவர் பொசிஷனில் ஜெய்தீப் தஹியா அண்ட் மணிகண்டன் எஸ் அப்படிங்கிற இன்னொரு தமிழ்நாடு பிளேயர்ஸோடையும் இருக்காங்க. டோட்டலாக இந்த டீமில் நாலு தமிழ்நாடு பிளேயர் இருக்காங்க. ரெண்டு கவர் பிளேயர், ரெண்டுமே மணிகண்டன் தான். அண்ட் ரெண்டு ரைடருமே இருக்காங்க. ஜெயசூர்யா அண்ட் ஜனா அபிஷேக் அப்படிங்கிற இந்த ரெண்டு பிளேயர்ஸும் ரைடர்ஸாக இருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக நாலு தமிழ்நாடு பிளேயர்ஸோட இந்த டீம் இருக்காங்க. இதில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான பிளேயர் மிஸ் ஆகிறத நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. மோஹித்தை நம்ம Haryana Steelers team already release பண்ணிட்டாங்க. ஆப்ஷனுக்கு முன்னாடியே ஸ்குவாட்லேருந்து அவரோட பேரை தூக்கியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அஃபிஷியலாகவே அவர் ரிலீஸ் பண்ணியாச்சு. என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இன்ன வரைக்குமே கிளியராக தெரியலை. நம்ம ஏகேஎஃப்ஐ இருக்காங்களே, அதாவது amateur kabaddi federation of India, அவங்களோட ரூல்ஸை மோஹித் மீறினதாக சொல்கிறாங்க. அது என்ன ரூல்ஸ் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் கிளியராக தெரியலை. ஒரு பக்கம் அவர் இல்லீகலாக ஒரு சில டோர்னமெண்ட் ப்ளே பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவர் நிறையவே அவர் இல்லீகலான மெடிசன்ஸ் எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இது ரெண்டில் எது உண்மை அப்படிங்கிறது தெரியலை. அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம ஷார்ட்ஸ்லேயோ அப்படி இல்லைன்னா இன்னொரு வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு கண்டிப்பாக இந்த சீசனில் மோஹித் Haryana டீமுக்கு கிடையாது அப்படிங்கிறது மட்டும் தெரிய வந்திருக்கு. ஏன்னா அந்த ஆப்ஷனை நம்ம ஷாஜுலுவை எடுத்ததுக்கப்புறம் நம்ம பயங்கரமாக பில்டப் பண்ணிகிட்டு இருந்தோம். ஷாஜுலு ஒரு பக்கம், ராகுல் சுத்பால் இன்னொரு பக்கம், இந்த கார்னர் காம்போவே பயங்கரமாக இருக்க போகுது. இது கூட சேர்ந்து அந்த கவர் பொசிஷனில் மோஹித் அண்ட் ஜெய்தீப் அப்படிங்கிற காம்போவும் சேர்ந்துடுச்சுன்னா இந்த டீமோட டிஃபென்ஸ் பயங்கரமாக இருக்க போகுது. சுனில் அண்ட் பர்வேஸோட காம்போவுக்கு அப்புறம் இதுதான் பெஸ்ட்டான combo. Haryana team pro kabaddi season லெவனில் சாம்பியன் ஆக போகிறது உறுதி அப்படிங்கிற லெவலுக்குலாம் பேசிகிட்டு இருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மோஹித்தால் இந்த இயரில் ப்ளே பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த டீமுக்கு பிரச்சனை இருக்குது. ரைட் கவர் பொசிஷனில் மேபி அந்த இடத்துல மணிகண்டனை அவங்க ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம கோச் மன்பிரீத் சிங்கை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நிறையவே தமிழ்நாடு பிளேயர்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு. இதுக்கு முன்னாடியுமே எக்கச்சக்கமான பிளேயர் எடுத்தார். இந்த இயருமே நாலு பிளேயர் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம மணிகண்டனும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார்னா நல்ல ஒரு பிளேயராக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஒரு சில மிஸ்டேக்லாம் பண்ணுவார் ஆரம்பத்தில். ஒன்றும் மோஹித் அளவுக்குலாம் ப்ளே பண்ண முடியாது அவரால். செட்டில் ஆகிறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் டைம் இருக்கும், கொஞ்சம் மிஸ்டேக்கும் பண்ணுவார். அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டு எவ்வளோக்குள்ளே சீக்கிரமாக ஒரு பெஸ்ட்டான டிஃபெண்டராக மாறுறாரோ அவ்வளோக்குள்ளே அவரோட கரியருமே சீக்கிரமாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் எப்படி பண்ண போகிறாருன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு பொசிஷனில் வீக்னஸ் இருக்குது. அண்ட் அதே மாதிரி ரைடிங்லேயுமே இங்கே வீக்னஸ் இருக்குது Haryana ஸ்டீலர்ஸ் டீமுக்கு. ஏன்னா அங்கே வினய் அண்ட் சிவம் பட்டாரே இந்த ரெண்டு பிளேயர்ஸையும் தாண்டி வேறு எல்லாருமே யங்ஸ்டர்ஸாக தான் இருக்காங்க. பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது அவங்களுக்கு. வினய் அண்ட் சிவம் பட்டாரே இந்த ரெண்டு பிளேயருமே லாஸ்ட் இயர் நல்லாவே பண்ணிட்டாங்க. பட் அவங்க கூட ப்ளே பண்ண போகிற மூணாவது ரேடர் யார்? இதுவே ஒரு பெரிய கேள்வி. இதற்கான பதிலை நம்ம பெருசாக சொல்ல முடியாது. இங்கே நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. மேபி இங்கே ஜெயசூர்யாவை அவங்க ட்ரை பண்ணலாம், அவர் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். அண்ட் நம்ம ஜனா அபிஷேக் அவருமே இங்கே ஒரு ஆப்ஷனாக இருக்காங்க. பட் அவருக்கு பெருசாக சான்ஸ் கிடைக்காது. விஷால் அண்ட் விகாஸ் ஜாதவ் மாதிரியான பிளேயர்லாம் இருக்காங்க. இதில் யார் அந்த ட்ரைனிங் செஷனை நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். அண்ட் அவர் ஸ்கவுட்டிங்லேயே பார்த்துருப்பார் மன்பிரீத் சிங். அதில் யார் பெஸ்ட்டாக தோணுதோ அவங்கள இறக்குவாங்க. பட் கண்டிப்பாக அந்த மூணாவது ரைடர் நல்ல ஒரு யங்ஸ்டராக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. மேபி ஜெயசூர்யாவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அண்ட் அவர் வரதுக்கான மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது. பட் கண்டிப்பாக ரைடிங்கில் இந்த டீமுக்கு பிரச்சனை இருக்குது. அண்ட் டிஃபென்ஸ்லேயும் ரைட் கவர் பொசிஷனில் பிரச்சனை இருக்குது. இந்த டீமோட மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்க போகிறது ஜெய்தீப் அண்ட் முகமது ரிசாச்சியான ஷாஜ்லு. இந்த ரெண்டு பிளேயர் தான். ஜெய்தீப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்காவாக ப்ளே பண்ணிடுவார். மேக்ஸிமம் இந்த டீமோட கேப்டனும் அவராக தான் இருப்பார். ஆனால் அதே மாதிரி ஷாஜ்லுவை பொறுத்த வரைக்கும் அவரை பற்றி சொல்லவே தேவையில்லைங்க. கண்டிப்பாக எண்பது பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்துருவார். பட் இந்த டைம் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது அந்த ரைடிங்கில் இருந்து அவர்கிட்ட இருந்து எப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸ் வரப்போகுது. புனேரி பல்டன் டீமில் ஒரு மேக்ஸிமம் ஒரு டிஃபெண்டராக தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தார். எப்போவாக தான் ரைடுக்கு போவார். ஏன்னா அங்கே ரைடிங் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான பிளேயர் இருந்தாங்க. பெஞ்சிலையும் நிறையவே பிளேயர் இருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் அவர் போக மாட்டார். பட் இந்த டைம் இங்கே ரைடிங்கில் பிரச்சனை இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் முகமது ரெசா சியானே அஸ் ஆல்ரவுண்டராக ஒரு பெஸ்ட்டான பிளேயராக கலக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. பாப்போம் எப்படி பண்ண போகிறாருன்னு. அண்ட் ராகுல் சத்பால், வினய் மாதிரியான பிளேயர்ஸுமே லாஸ்ட் சீசன் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணாங்க. அவங்களுமே இந்த டைம் கண்டிப்பாக அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம அப்படியே Bengal warriors டீம் பக்கம் வந்துடலாம். Bengal warriors டீம் பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் ரைடர்ஸ் அங்கே ரெண்டு பிளேயர் இருக்காங்க. அர்ஜுன் ராத்தே அண்ட் ஆகாஷ் அப்படிங்கிற ரெண்டு பிளேயர்ஸும், ரைட் ரைடரை பொறுத்த வரைக்கும் மணிந்தர் சிங், நிதின், விஸ்வாஸ் கவுடா அண்ட் மகேந்திர கார்ஜே, சுஷில், பிரணய் ரானே அண்ட் சாய்மிங் சிங் அப்படிங்கிற பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அண்ட் அப்படியே டிஃபெண்டர் பக்கம் வந்தோன்னா எங்கள் லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் ஃபசல் அத்ரச்சலி, ஆதித்யா சிங்டே, யஷ் மாலிக் அண்ட் சாகர் குமார் அப்படிங்கிற நாலு பிளேயர்ஸும், லெஃப்ட் கவர் பொசிஷனில் இங்கே ஸ்ரேயஸ் அண்ட் மஞ்சித் அண்ட் பிரவீன் தாக்கூர் அப்படிங்கிற மூணு பிளேயர்ஸும் இருக்காங்க. அப்படியே ரைட் கார்னர் பக்கம் வந்தோம்னா இங்கே நிதேஷ்குமார் இருக்கார் அண்ட் தீபக் சிங்டே இருக்கார் அண்ட் ராஜ் சௌத்ரி அப்படிங்கிற பிளேயர்ஸும் இருக்காங்க. அண்ட் ரைட் கவர் பொசிஷனில் மயூர் கதம் அண்ட் வைபவ் கர்ஜே அண்ட் தீபக் குமார் அப்படிங்கிற பிளேயர்ஸும் இருக்காங்க. இங்கே ஒட்டு மொத்தமாக நாலு பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ டோட்டலாக எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க Bengal warriors டீம். இங்கே எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் எவ்வளோக்குள்ளே இருக்காங்களோ அதே சமயம் ஈக்குவலாக இங்கே யங்ஸ்டர்ஸுமே இருக்காங்க. ஸோ டீம் ஓரளவுக்கு நல்லாவே பேலன்ஸ்டாக இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரும் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸும் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு டீமாகவே தெரியுறாங்க.
இந்த டீமுக்கு முதல் மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்க போகிறது இந்த டீமோட ரைடர்ஸ் தான். குறிப்பாக மணிந்தர் சிங் அவர் ஒருத்தரே பட்டையை கிளப்பிடுவார். இந்த டைம் அவர் கூட சேர்ந்து நித்தின்மே வேறு லெவலில் ப்ளே பண்ணிடுவார். ஸோ இந்த ரெண்டு பிளேயருமே கன்ஃபார்ம் மாஸ் காமிக்க போகிறாங்க. அண்ட் மூணாவதும் இன்னொருத்தர் இருக்கார், அர்ஜுன் ராத்தி அப்படிங்கிற இந்த ஒரு பிளேயர் தான். இவர் டொமஸ்டிக்கில் பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இவர் இந்த இயர் தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாரு. ஏன்னா டி கேட்டகரியில் நாற்பத்தி ஒரு லட்சம் கொடுத்து இவர் எடுத்திருக்காங்க. டி கேட்டகரி பிளேயருக்கு நாற்பத்தி ஒரு லட்சம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோ கபடியில் விளையாண்டதே கிடையாது. ஸோ டொமஸ்டிக்கோட பர்ஃபார்மன்ஸை வச்சே இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து எடுத்திருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பிரித்து மேய்ஞ்சிருக்காருங்க டொமஸ்டிக்கில். ஸோ நித்தினை விடவும் நல்லா ப்ளே பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நிதின் அண்ட் நம்ம அர்ஜுன் அப்படிங்கிற இந்த ரெண்டு ரைடர்ஸுமே யங்ஸ்டராக செமையாக இருக்காங்க. ஃப்யூச்சர் Bengal warriors டீமாக இவங்க தான் இருக்க போகிறாங்க. ஸோ மணிந்தர் சிங் இருக்கும் போதே அவர்கிட்ட இருந்து எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் மாஸ் காமிக்க போகிறாங்க. ஐ மீன் இப்போத்துலேருந்தே மாஸ் காமிச்சு ஃப்யூச்சரில் பட்டையை கிளப்ப போகிறாங்க. அப்படியே டிஃபென்ஸ் பக்கம் வந்தானா இங்கேயுமே பயங்கரமாக இருக்காங்க Bengal warriors டீம். குறிப்பாக ஃபசல் அத்திரச்சலி கண்டிப்பாக அவர் விளையாடுறாரா இல்லையா, பட் அவர் கூட இருக்கக்கூடிய பிளேயரையும் அவருக்காக சேர்த்து பெர்ஃபார்ம் பண்ண வச்சு பயங்கரமாக ப்ளே பண்ண வச்சுருவார். மேக்ஸிமம் இந்த டைம் அவர் தான் கேப்டனாக இருப்பார். என்னதான் மணிந்தர் சிங்கே இருந்தாலும் இந்த டீமில் ஃபசல் அத்திரச்சலி தான் கேப்டனாக இருக்கணும். ஏன்னா அவரோட கேப்டன்சி ஸ்கில்லை நம்ம பயங்கரமாக பார்த்தாச்சு. ஸோ அஸ் அ பிளேயராகவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிடுவார். அண்ட் அதே மாதிரி அஸ் அ கேப்டனாகவும் பிரித்து மேய்ஞ்சிருவார். அண்ட் அதே சமயம் டீம்குள்ளேயும் எக்கச்சக்கமான யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஃபசல் கிட்ட கேப்டன்சி கொடுக்கலாம், கொடுப்பாங்க. அண்ட் நல்லாவும் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத ஒரு உண்மை. அண்ட் அதே மாதிரி ரைட் கார்னர் பொசிஷனில் இன்னொரு ஒரு ஜாம்பவான் பிளேயரையுமே எடுத்து வச்சிருக்காங்க, நிதேஷ்குமார். நிதேஷ்குமாருமே பிரமாதமான பிளேயர். கண்டிப்பாக அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே நல்லாவே யூஸ் ஆகும். அண்ட் கவர் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் வைபவ் கார்ஜே லாஸ்ட் இயர் நல்லாவே பண்ணிட்டாரு. ஸோ இந்த இயரையும் அவர் ஆப்ஷனில் எடுத்திருக்காங்க. அண்ட் அவருக்கு பேக்கப்பாக மயூர் கதம் மாதிரியான பிளேயருமே இருக்காங்க. லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் இங்கே பெருசாக பிளேயர் கிடையாது. மஞ்சித் அண்ட் ஜெய்தீப் மாதிரியான பிளேயர் தான் இருக்காங்க. ஸோ அவங்க எப்படி ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்குது. அண்ட் வீக்னஸாகவும் இதுதான் நான் சொல்ல போகிறேன். அந்த லெஃப்ட் கவர் பொசிஷனில் அந்த இடத்துல வீக்னஸ் கண்டிப்பாக இருக்குது. பட் அதே சமயம் இங்கே நம்ம கார்னர்ஸை பற்றியும் பேசி ஆகணும். கார்னர் பொசிஷனில் இருக்கிற நம்ம நிதேஷ்குமார் அண்ட் ஃபசல் அத்திரச்சலி இந்த ரெண்டு பிளேயருமே ப்ரோ கபடியில் பயங்கரமான பிளேயர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் ரீசெண்ட் டைமில் இவங்களோட ஃபார்ம் எப்படி இருக்குது, கண்டிப்பாக எதிர்பார்த்த லெவலை விட கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. ரெண்டு பிளேயருமே எதிர்பார்த்த லெவலுக்கு ப்ளே பண்ணலை லாஸ்ட் சீசனில். ஸோ அதே மாதிரி இந்த சீசனும் ப்ளே பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது இந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜை கூட மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கார்னரில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது. அண்ட் அதே சமயம் ரைட் கவர் பொசிஷனில் வைபவ் கர்ஜா நல்லா ப்ளே பண்ணிடுவார். பட் லெஃப்ட் கவர் பொசிஷனில் பிரச்சனை இருக்குது. அண்ட் அதே சமயம் டிஃபெண்டர்ஸுக்கு இங்கே நிறையவே பேக்கப் வச்சுருக்காங்க. ஸோ பெருசாக பிரச்சனை கிடையாது. இந்த டீமுக்கு பிரச்சனைன்னு பார்த்தோம்னா அந்த டிஃபென்ஸ் தான். கார்னர்ஸ் எப்படி ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. அந்த லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் யங்ஸ்டர் தான் இறக்க போகிறாங்க. மேபி மஞ்சித்தை அந்த இடத்துல ட்ரை பண்ணலாம், நல்லா பண்ண வாய்ப்பு இருக்குது. பட் அவரு கூட ஏதோ ஓகேவா ப்ளே பண்ணிடுவாருன்னு வச்சுக்கலாமே. அந்த கார்னர் பொசிஷனை நம்பி தான் இருக்காங்க. அவர் எப்படி ப்ளே பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த டீமே இருக்க போகுது. ஸோ பார்க்கலாம் ஃபசல் எப்படி ப்ளே பண்ண போகிறாரு, நிதேஷ் எப்படி ப்ளே பண்ண போகிறாருன்னு. அவங்க சொதப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த டீம் கொஞ்சம் சொதப்புவதற்கான சான்ஸ் இருக்குது.
பட் அதே சமயம் அவங்க பழைய மாதிரி நல்லா ப்ளே பண்ணிட்டாங்கன்னா Bengal warriors டீம் பயங்கரமான டீமாக மாறிடுவாங்க. ரைடிங்கில் அந்த மூணு பிளேயர் பிரித்து மேய்ஞ்சிருவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் பேக்கப்புமே பயங்கரமாக இருக்குது. ஸோ இங்கே டிஃபென்ஸில் தான் கொஞ்சம் பார்க்கணும். மற்ற டீம்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இந்த டீம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்காங்க. பட் என்ன அந்த ஃபார்ம் தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்டிங் செவன் பற்றி பார்க்கலாம். எங்கள் கார்னர் பொசிஷனில் கண்டிப்பாக நம்மளோட ஃபசல் அத்ரச்சலி அண்ட் நிதேஷ்குமார் இந்த ரெண்டு பிளேயர் தான் இருக்க போகிறாங்க. அண்ட் ரைட் கார்னர் பொசிஷனில் வைபவ் கர்ஜவும் லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் மஞ்சித்தும் ப்ளே பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் மணிந்தர் சிங் கண்டிப்பாக இருப்பார். அண்ட் நிதின் அண்ட் அர்ஜுன் ராத்தே அப்படிங்கிற இந்த ரெண்டு பிளேயருமே அவர் கூட சேர்ந்து ப்ளே பண்ணுவாங்க. ஸோ டோட்டலாக பார்க்கும்போது நல்ல ஒரு டீமாகவே இருக்குது. நிறையவே எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரும் இருக்காங்க. அண்ட் அதே சமயம் யங்ஸ்டர்ஸும் நிறையவே நல்ல பிளேயர்ஸாகவே இருக்காங்க. டிஃபெண்டர்ஸில் அந்த யங்ஸ்டர்ஸ் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. பட் ரைடர்ஸில் கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த ரெண்டு பிளேயருமே பிரிச்சிடுவாங்க. ஸோ பார்க்கலாம். Bengal warriors டீமுக்கு டிஃபெண்ட் மட்டும் கை கொடுத்துடுச்சுன்னா உறுதியாக பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க. அண்ட் ட்ராஃபி அடிக்கிறது அந்த டிஃபெண்டர்ஸ் எவ்வளோக்குள்ளே நல்லா ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. நிதேஷ் அண்ட் ஃபஷல் பழைய மாதிரி ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ட்ராஃபி கூட அடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல டீமாக இருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.